இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆற்றுப்பகுதிக்கு வந்திருக்கோம். ஆற்றுப்பகுதினா இது ஒரு ஒரு மலை அடிவாரத்தில் நல்ல ஒரு ஆழமான பகுதி. நம்ம உள்ளே போய் பார்க்கலாங்க, வாங்களே. நம்ம உள்ளே போய் என்ன எப்படி இருக்குன்னு நான் கேமரா ஃபஸ்ட்டு உள்ளே போட்டு நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போய் நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உள் வீடியோ பார்க்கலாம்னு சொல்லி போட்டு உள்ளே நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம கிளாஸில் எடுத்து போட்டு உள்ளே போய் நீ நீந்திட்டு நான் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆழம் போயிட்டு ஒரு இருபது அடி இருபத்தஞ்சி அடியில் உள்ளே போயாச்சு. அவங்க உள்ளே நான் திருப்பி கேமரா காட்டுறேன். நல்லா தம் கட்ட முடியல, இருந்தாலும் கட்டலாம்னு சொல்லிட்டு கட்டிட்டு நல்லா கிட்ட வந்தாச்சு. கீழே தரைப்பகுதிக்கு வந்தாச்சு. தரைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூரா மணல், தண்ணி ஓட்ட வேறு நல்லா பலமாகவே இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு காமிக்கணுக்காக நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், எவ்வளோ கீழே பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே கிளியரன்ஸாக இருக்குது தண்ணி. நல்லா பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் நிறையா நிறைய மீன்கள் போகுது. நம்ம கேமரா கிட்ட கொண்டு போகும்போது அது அங்கிட்டு இங்கிட்டு போயிடுது. இருந்தாலும் ரெண்டு மூணு மீனை கேட்ச் பண்ணேன் நான் வீடியோவில். இப்போ பாறைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ வளவளப்பாக பளபளப்பாக இருக்குது. ஒரு நல்லா வழுக்குதுங்க. அது நிற்க பிடிச்சி நிற்க முடியல. நம்ம உடல் லைட்டாக மிதக்கிறங்காட்டி அப்படியே மேலே மேலே வருது. இருந்தாலும் நான் வந்து ஏர் ஃபுல்லாக இது ரிலீஸ் பண்ணிட்டு போனங்காட்டி நான் உள்ள வரைக்கும் நான் இருக்கேன். அதனால் தம் கட்ட முடியல. இருந்தாலும் மேலே வந்துட்டு மேலே வந்துட்டு நான் தம் கட்டி தம் கட்டி தான் உள்ளே போயிட்டுருக்கேன் ஒவ்வொரு ஒவ்வொரு ட்ரிப்பும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா ஆழ பகுதிங்க. இங்கே கல்லெல்லாம் எடுத்து உள்ளே இதை எடுத்து பார்த்தேன். நல்லா வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தான் வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி போங்க. நீங்களும் இது மாதிரி போயிருக்கீங்களா? தண்ணிக்குள்ளே போய் பார்த்துருக்கீங்களா? நானும் கண்ணாடி போட்டிருக்கங்காட்டி அவ்வளோ குவாலிட்டியாக தெரியுது உங்களுக்கு. அப்படியே பாருங்களேன். இதனால் அப்புறம் மேலே இப்போ சரியான பாறை இருக்குங்க அந்த இடத்துல. மேலே நான் அதுக்கு மேலே போனால் தான் நம்ம மேலே போக முடியும். சரியான பாறை மேலே இருக்குது. இங்கே பாரு, ஆஹா, இதெல்லாம் பெரிய பெரிய பாறைங்க, சின்ன பாறையில் பெரிய பெரிய பாறை. இதெல்லாம் கல். அங்கிட்டு பெரிய சரியான பாறை இருக்குது. அங்கிட்டு போக முடியல. எங்கேயாவது போய் இதாகிடுச்சுன்னு எப்படி நாங்கள் மேலே மேலே போகலாம்னு சொல்லிட்டு மேலே வரலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இதை பாருங்கள், அவ்வளோ கிளீ கிளியராக இருக்குது கீழே. நாங்கள் அவ்வளோ கீழே போய் கீழே கலக்கணும்னா அந்தளவுக்கு தண்ணி கலங்கலாம், கிளியரன்ஸாக இருக்குது. மணல் தான் ஃபுல்லாக மணலாக இருக்குது. ரொம்ப நாளாக ஆசைங்க இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு கேட்டேன். நான் மொபைல் கொண்டு போகணும், மொபைல் கொண்டு போக முடியாது. அதுக்காக இது ஒரு சின்னதாக ஒரு க கேமரா ஒன்று வாடகைக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா வந்து நம்மகிட்ட இந்த இது கோபுரா கேமரா இது ரேட் அதிகம்னு சொன்னாங்க. இருந்தாலும் ஒரு நம்ம ஒரு ஒன் டேக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயின்னு சார்ஜ் பண்ணுறாங்க இந்த கோபுரா கேமரா வீடியோ பண்ணுறதுக்கு. இருந்தாலும் அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்கான்னு எனக்கு தெரியல. தண்ணிக்குள்ளே இருந்தால் குவாலிட்டி கம்மியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கேமரா வந்து எழுபதாயிரம் எண்பதாயிரம்னு சொல்கிறாங்க. ஆனால் சின்னதாக தான் இருக்குது இந்த கேமரா. ஆனால் எழுபதாயிரம் எண்பதாயிரங்கிறாங்க. நம்ம வீடியோவில் யூஸும் வராது. நமக்கு சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக நம்ம ஒரு ஒரு வ்ளாக்குக்காக தான் எடுத்து போடுறோம். சரி, எதுக்கு நம்ம அந்த கேமரா போட்டு இந்த ஆயிரம் ரூபாய்க்கு இவர்கிட்ட கொடுத்து இன்றைக்கி நம்ம அந்த ஃபோட்டோ ஸ்டுடியோ ஒருத்தர் வச்சுருக்காரு, நம்ம தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர். அவர்கிட்ட போய் நம்ம அந்த வீடியோ கேமரா வாங்கிட்டு வந்து மீன் பாருங்களேன், மீன் நம்ம எடுத்துகிட்டு தான் வந்திருக்கோம். நீங்கள் லைட்டாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேன் நம்ம வீடியோவில். இந்த மாதிரி வீடியோஸில் எடுத்து போடுறேன் நான். இப்படி இது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா, தண்ணிக்குள்ளே போய் நம்ம பார்க்க ஒவ்வொரு பா இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா மூச்சு வந்து தம் கட்டி தான் நம்ம ஒவ்வொரு ட்ரிப்பும் உள்ளே இருக்க முடியும்.
பெரிய பெரிய பாறைகளாக இருக்குது இங்கே பாரு. உங்களுக்கு இந்த மாதிரி போய் தண்ணிக்குள்ளே போய் பார்க்குறக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தண்ணிக்குள்ளே உள்ளே போயிட்டு அப்படி க க்ளியராக இருக்கா அதை பார்க்குறக்கு, அந்த பாறைக்கு இடையில பார்க்குறக்கு மீன்கள்லாம் வந்து லைவாக போயிட்டு வந்துட்டுருக்கு. அதெல்லாம் பார்க்குறக்கு ரொம்ப இதாக இருக்குது. மீன் நம்ம தண்ணிக்குள்ள ரொம்ப அதிகமாக பயப்படலை, அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக தான் போயிட்டு இருந்தது. இந்த மாதிரி வீடியோ கண்டிப்பாக நான் எடுத்து அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எங்கேயாவது ஆற்று பகுதியில் போய் இந்த கேமரா மறுபடியும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு வாடகைக்கு எடுத்துகிட்டு போய் மறுபடியும் ஒரு வீடியோ அந்த கண்டிப்பாக வியூஸ் போச்சுன்னா கண்டிப்பாக இதே மாதிரி வீடியோ எடுத்து அடுத்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்காக. ஓகே.